Dogs அழகாக பண்ணுற ஒரு ஜெஸ்டர் என்னென்னா, அவங்க தலையை ஆட்டி ஆட்டி நம்மளை பார்க்கறது தான். அது ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். அந்த மாதிரி அவங்க தலையை சாய்ச்சி பார்க்கறதுக்கு ஏதாவது ரீசன் இருக்கான்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். தலையை ஆட்டி ஆட்டி பார்க்கறது நம்ம பேசுகிறத அவங்க நல்லா கேட்கறதுக்கு அப்படி தலையை ஆட்டுவாங்க. ஏன்னா அவங்களோட கேட்குற சக்தி என்னென்னா ரொம்பவே சென்சிட்டிவாக இருக்கும். அவங்க நம்மளை விட ரொம்பவே கூர்ந்து கவனிப்பாங்க. நிறைய ஆராய்ச்சியாளர்கள் டாக்ஸ் அவங்க தலையை கொஞ்சமாக சாய்க்கிறதும் காதை கொஞ்சம் சாய்ச்சி பார்க்கறதும் ஒரு ஸ்பெசிஃபிக் சவுண்டை கேட்கறதுக்காகத்தான். நம்ம சொல்கிறது அவங்களுக்கு புரியலைனாலும் நாம் சொல்கிற வார்த்தைகளை திரும்ப திரும்ப கேட்டு அவங்க புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுவாங்க. நம்மக்கிட்ட இருந்து அப்ராக்சிமேட்டாக 200 வேர்ட்ஸ் அவங்க கற்றுப்பாங்க, இன்க்ளூடிங் நம்ம அவங்களுக்கு கொடுக்குற கமெண்ட்ஸ், அப்புறம் நம்ம கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸு எல்லாமே அவங்க புரிஞ்சுக்கிறதுக்காக தலையை சாய்ச்சி பார்ப்பாங்க. அப்புறம் நீங்கள் பேசும்போது அவங்க தலையை சாய்ச்சி உங்களை பார்த்தாங்கன்னா நீங்கள் அவங்கக்கிட்ட என்ன சொல்ல வரீங்கன்னு உன்னிப்பாக கவனிக்கிறதா அர்த்தம். டாக்ஸ் எப்போவுமே ட்ரைனிங் கொடுத்தா நல்லாவே ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. அப்புறம் தலையை டில்ட் பண்ணி பார்க்கறதுக்கு இன்னொரு ரீசன் என்னென்னா, உங்களை நல்லா பார்க்கறதுக்கு அவங்க தலையை சாய்ப்பாங்க. சின்ன வயசில் எஸ்பெஷலி உங்கள் ஃபேஸை பார்த்து ரெக்கக்னைஸ் பண்ணுறதுக்கு அப்படி தலையை சாய்ச்சி பார்ப்பாங்க. அப்புறம் ஃபேஷியல் எக்ஸ்ப்ரெஷன்ஸை வச்சு உங்கள் பாடி லாங்குவேஜை வச்சு நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்றதையும் அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. நீங்கள் என்ன அவங்கக்கிட்டேருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கன்றதையும் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கும் அந்த மாதிரி அவங்க அந்த ஜெஸ்டர்ஸை கொடுப்பாங்க. நீங்கள் ட்ரைனிங் கொடுக்கும்போதும் அவங்க அந்த மாதிரி தலையாட்டி கவனிப்பாங்க. சில நேரம் அவங்களுக்கு காது கேட்கலனாலும் இல்லை ஏதாவது அந்த காதில் டிஸ்கம்ஃபர்ட் இருந்தாலும் அவங்க காதை சாய்ச்சி அவங்க உங்களை கவனிப்பாங்க. நீங்கள் ஒரு நல்ல வெட்டினரி டாக்டர்கிட்ட அவங்கள காமிக்கும்போது அவங்கள கண்டிப்பாக காதை செக் பண்ண சொல்லுங்கள். யூஸ்வலாக டாக்ஸ் வந்து காதில் இச்சிங்கோ இல்லை பெயினோ இருந்தால் காதை சாய்ச்சி பார்ப்பாங்க. அடிக்கடி அப்படி பண்ணாங்கன்னா நீங்கள் அவங்க காதை செக் பண்ணுங்கள். அதாவது காதில் ஏதாவது ரெட்டாக இருந்தாலும் அப்புறம் வேக்ஸு அக்குமுலேட் ஆகி இருந்தாலும் அவங்க காதை சும்மா ஸ்க்ராட்ச் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் அதை செக் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்கள வெட்டினரி டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் இதெல்லாம் கம்ப்ளைண்ட்ஸுன்னு சொல்லுங்கள். சில டாக்ஸ்க்கு காது கேட்கலனாலும், அதாவது ஒரு காது நல்லா கேட்கும், இன்னொரு காது சரியாக கேட்கலனாலும் அந்த நல்லா கேட்குற காதை வச்சு அவங்க தலையை சாய்ச்சி அழகாக அவங்க என்ன நம்ம சொல்ல வரோன்றதை கேட்கறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ரெண்டு காதும் கேட்காத டாக்ஸ் என்னென்ன பண்ணுவாங்கன்னா, டாக்ஸோட ஓனரோட லிப் மூமெண்ட்டும் அதுக்கப்புறமா அவங்களுடைய ஃபேஷியல் எக்ஸ்ப்ரெஷன்ஸும் வச்சு அவங்க என்ன சொல்ல வராங்கன்றதையும் அவங்க புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுவாங்க. அந்த சமயத்துலேயும் அவங்க தலையை சாய்ச்சி என்ன சொல்கிறாங்க அப்படின்றத உன்னிப்பாக கவனிப்பாங்க. யூஸ்வலாகவே டாக்ஸ் தலையை டில்ட் பண்ணி அவங்க நம்மளை கவனிக்கிறது ரொம்பவே க்யூட்டான ஒரு விஷயந்தான். ஏன்னா நாம் கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கேட்டு அதன்படி அவங்க நடக்கிறது ரொம்பவே ஒரு பாசிட்டிவான விஷயம். அவங்க அப்படி உன்னிப்பாக கவனிக்கிறதுனால அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குற நபர் மேலே அவங்க ரொம்பவே பாசம் வச்சுருக்காங்கன்றதும் மறுக்க முடியாத உண்மை. இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye from Bark and Bites.